மறைந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திருமகன் ஈவேராவின் முதலாம் ஆண்டு நினைவு நாள் இன்று அனுசரிக்கப்பட்டது. மறைந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திருமகன் ஈவேரா கடந்த ஆண்டு இந்நாளில் இயற்கை எய்தினார். அவரது முதலாம் ஆண்டு நினைவு தினம் இன்று சென்னை நந்தம்பாக்கத்தில் உள்ள அவரது இல்லத்தில் அனுசரிக்கப்பட்டது. அலங்கரிக்கப்பட்ட திருமகன் ஈவேரா திருவுருவப் படத்திற்கு முன்னாள் மத்திய அமைச்சர் திரு KV Thangabalu, Tamil Nadu Congress committee துணைத் தலைவர் கீழானூர் ராஜேந்திரன், EVKS Elangovan, சகோதரர் திரு மதிவண்ணன், திரு சூரியகுமார், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ராணி வெங்கடேசன், திருமதி சுதா நாஞ்சில் பிரசாத், தென் சென்னை கிழக்கு மாவட்ட இளைஞர் காங்கிரஸ் மாவட்ட தலைவர் திரு மணிகண்டன், வேளச்சேரி தொகுதி தலைவர் திரு ஸ்ரீராம், திரு MG மோகன், திரு பிராங்க்லின் பிரகாஷ், திரு ஆதம்பாக்கம் ரமேஷ், திரு AV Dhanasekar, Thiru Panneerselvam, Thiru Durairaj உள்ளிட்ட ஏராளமான காங்கிரஸ் நிர்வாகிகள், பகுதி தலைவர்கள், வட்ட தலைவர்கள் மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். பின்னர் செய்தியாளருக்கு பேட்டியளித்த முன்னாள் மத்திய அமைச்சர் திரு KV Thangabalu, திருமகன் ஈவேரா மறைவு காங்கிரஸ் கட்சிக்கு ஈடு செய்ய முடியாத பேரிழப்பு என கூறினார்.
தம்பி திருமகன் ஈவேராவுடைய திடீர் மறைவால் நம்முடைய காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு நல்ல வருங்கால நண்பரையும் தலைவரையும் இழந்துவிட்டோம். நல்ல சட்டமன்ற உறுப்பினராக, நல்ல பண்பாளராக காங்கிரஸ் பேரியக்கத்திற்கு அவர் பாடுபட்டு வந்தார். அவருடைய திடீர் மறைவில் குறிப்பாக என்னுடைய அருமை நண்பர் EVKS இளங்கோவனுடைய குடும்பம் மிகப்பெரிய அதிர்ச்சிக்கும் பாதிப்புக்கும் ஆளானதை நாம் மறக்க முடியாது. தம்பி திருமகன் அவர்கள் ஈரோட்டில் ஒரு சிறந்த சட்டமன்ற உறுப்பினராக பணியாற்றி மக்கள் மனங்களை வென்றவர். அவருக்கு அஞ்சலி செலுத்துவதில் காங்கிரஸ் கட்சி தன்னுடைய கடமையாக கருதுகிறது.